Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Zentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku Machine, stone Chekku Machine and iron machine, and also all types of food processing machine, flour mill machineries, agriculture machineries, bakery machineries, and also we manufacturing இனிப்பு காரம், sweet and snacks, and we running hotels and also real estate. என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா கடலை காட்டில் தான் இருக்கிறோம். நம்ம கடலை காட்டில் இருக்கிறோம், கடலை விளைவிச்ச காட்டில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இயற்கை முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி வந்து விளைவிச்சிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? கோயம்புத்தூரில் விளாங்குறிச்சியில் தான். அந்த விவசாயியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா சண்முகம் அண்ணா. அவர் வந்து அற்புதமான விவசாயி. அவர் வந்து பல விவசாயம் பண்ணுவார். இப்போ கடலை விளைவிச்சிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா கத்தரி விளைவிச்சிருக்கிறாரு. அதுக்கு அந்தால வந்து மாட்டுக்கு தீவனம் பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு அற்புதமான விவசாயி. சரி, இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், இதில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த கடலையை வந்து சாதாரணமாக நீங்கள் நினைக்கிறீங்க. அதாவது ஒரு கடுகுக்கு கடுகு தான் பயன்படுத்துகிறீங்க, கருகாப்பிலைக்கு கருகாப்பிலை தான் பயன்படுத்துகிறீங்க, தக்காளிக்கு, வெங்காயத்துக்கு, இஞ்சிக்கு, பூண்டுக்கு, காய்கறிக்கு எல்லாத்துக்குமே வந்து அதை தான் பயன்படுத்துகிறீங்க. ஆனால் கடலை எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் என்ன பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வேறு ஒரு எண்ணெயை, ரீஃபைண்டு எண்ணெயை பயன்படுத்திட்டீங்க. அதில் என்ன மூலப்பொருள் போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் விலை மலிவு. எதை விட? கடலை எண்ணெயை விட. இந்த கடலையை ஃபஸ்ட்டு வந்து உழுகணும். உழுகும்போது ஒரு மழை வரணும், புரியுதுங்களா? அப்போ தான் உழுக முடியும். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த உழுது முடித்த உடனே கொஞ்ச நாள் அந்த மண்ணை வந்து பதப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் மழை வந்தால் தான் விதைக்க முடியும். விதைக்கும் போது ஒரு மழை வரணும். அந்த மழை வந்து விதைச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் வெயில் அடிக்கணும். சரிங்களா? மறுபடியும் வந்து வெயில் அடித்தா மட்டும்தான் மறுபடியும் முளைச்சி வரும். நீங்கள் விதைச்சிட்டதுக்கு அப்புறம் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த விதை வந்து பார்த்திங்கன்னா அழுகிடும், வராது. அப்போ பார்த்துக்குங்க, உழவு ஓட்டி விதை விதைச்சி விதை விதைச்சதுக்கு அப்புறம் மழை நின்னாதான் முளைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி முளைச்சி வந்தது தான். இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் தான் போட்டு வளர்த்துறாரு, தண்ணி இல்லைன்னா. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிக மழை பெஞ்சதுனால இன்னும் கொஞ்சம் குறைபாடு இதில் நடந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாரு அவர்கிட்ட பேசும்போது. சரிங்களா? அப்போ என்ன சொல்கிறேன்னா, விதை விதைக்கிறதுக்கு மழை வேணும், விதை விதைச்சி அது முளைச்சி வர்றதுக்கு வெயில் வேணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் முளைச்சி வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து ஒரு மழை வேணும், அதுக்கப்புறம் மழை பெஞ்சு மறுபடியும் காஞ்சி மறுபடியும் விளையணும், மறுபடியும் பூ பூக்கும்போது ஒரு மழை வேணும், அந்த பூ பூத்து காய் கீழே இறங்கும்போது வெயில் அடிக்கணும், அந்த காய் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு மறுபடியும் மழை வேணும், அந்த காயை பிடுங்கிறதுக்கு அந்த காய் முத்துறதுக்கு வெயில் வேணும், அந்த காய் முத்தி அதை பிடுங்க வரும்போது மறுபடியும் மழை பெய்யணும், மறுபடியும் மழை பெஞ்சு பிடுங்கினதுக்கு அப்புறம் அந்த கடலையை காய வைக்கிறதுக்கு வெயில் வேணும்.
எத்தனை ப்ராசஸ் இந்த கடலையை உற்பத்தி பண்ணுறதுக்கு. நம்மெல்லாம் சாதாரணமாக வந்து விலை மலிவாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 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 எண்ணெயை வாங்கி பயன்படுத்துகிறோம். புரியுதுங்களா? எண்ணெயை மட்டும் எப்படிங்க மாற்றுறீங்க? இந்த ஒரு கடலை உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கு, இந்த கடலை எண்ணெய் உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கு எத்தனை இருக்குது? அந்த வெயில் அடித்து காஞ்சி கரெக்டாக காஞ்சி காய வச்சு அதுக்கப்புறம் தாங்க எண்ணெய் ஆலைக்கு கொண்டு போய் எண்ணெய் ஆட்ட முடியும். அதுக்கு வெயில் வேணும். அப்போ இந்த இயற்கை எவ்வளவு ஒத்துழைக்கணும் பாருங்கள் இந்த கடலை உற்பத்தி ஆகிறதுக்கு. சரிங்களா? அப்பேற்பட்ட கடலை இங்கே இது. அப்பேற்பட்ட கடலை எண்ணெய்ங்க நம்ம உற்பத்தி பண்ணுறோம். உங்கள் பக்கத்துலலாம் உற்பத்தி பண்ணுறாங்க. கடலை எண்ணெய் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கடலை பயன்படுத்தினால் கர்ப்பப்பையில் உள்ள குறைபாடு நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கடலை என்ன பண்ணுது? 20 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் 4 குழந்தை 5 குழந்தை 10 குழந்தை எப்படி பார்த்தாங்க? கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாமே ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போகிறோம், கருவூட்டல் மையத்துக்கு போகிறோம். எதனால்? நம்ம இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை மறந்துட்டதுனால தான். புரியுதுங்களா? கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தினமும் ஒரு புடி கடலை சாப்பிட்டா போதுங்க. கடலையில் 120 விதமான சத்து இருக்குங்க. 120 இது சொல்லும் போதே எனக்கு வந்து புல் அரிக்குது, சொல்லும் போதே உணர்ச்சி மயமாகுது. ஏன் அவ்வளவு சத்துன்னு இருந்தது இந்த கடலை. கடலை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. புரியுதுங்களா? அது சாதாரணமாக ஆக்கிட்டாங்க பல கார்ப்பரேட்டுகள் சேர்ந்து. அதெல்லாம் பெரிய அரசியல். அந்த அரசியலாம் நம்ம பேச முடியாதுங்க. நம்மளுடைய பாரம்பரியத்தை அழிச்சிட்டு இன்றைக்கி வந்து நம்ம வந்து கெஞ்சிரோம், கடலையை பயன்படுத்துங்க, இது கர்ப்பப்பைக்கு நல்லது, இது உடம்புக்கு நல்லது, இது வந்து ஆண்மை தன்மை கூடும், பெண்மை தன்மை கூடும், இப்படிலாம் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. புரியுதுங்களா? ஏன் நம்ம தான் ஆஃபருக்கும் இலவசத்துக்கும் டிஸ்கவுண்ட்டுக்கும் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் மயங்கிட்டோமே. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஒரு யாராவது ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ வந்து சொன்னால் போதும், அது நடிகரோ யாரோ விளையாட்டு வீரரோ யாரோ ஒருத்தர் சொன்னால் போதும், நம்ம அதுக்கு மயங்கிடுவோம், வாங்கிடுவோம். நம்ம தான் பாரம்பரியத்தை அழிச்சிட்டோம். அதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட்டு. நம்ம இதை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பிடுங்கும்போது நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு, இது எப்படி விளைஞ்சுது என்னன்ட்டு. அந்த விவசாயி அண்ணா சண்முக அண்ணா வந்து இங்கே இல்லை. அவர் வந்து நான் வரதுக்குள்ளே, அவர் நான் வரேன்னு சொன்னால் நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அவர் போயிட்டார். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா பயிரிட்டுருக்கிறாரு. புரியுதுங்களா? அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. என்னென்னா இயற்கை முறையில் மருந்தே அடிக்கலைங்க. இந்த செடியை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், இந்த செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மருந்து அடிக்க மாட்டார். இவர் வந்து இயற்கை விவசாயி. எப்படி புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து மருந்தடித்து எல்லாம் பண்ணுவாங்க, மருந்து அடிக்கிறதில்ல. அவ்வளோ அற்புதமாக பண்ணுறாரு. இந்த மாதிரி விவசாயிகளுக்கு வேண்டுகோள், நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விவசாயம் பண்ணி சம்பாதிக்க முடியல சம்பாதிக்க முடியல அப்படிங்கிறீங்க, அதெல்லாம் தப்பு. நீங்கள் வந்து எல்லாம் போட்டு 10 மூட்டை அடிக்கிறதுக்கு பதிலாக ஒன்றுமே போடாத 3 மூட்டை அடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் நீங்கள் வந்து முன்னேறலாம். அது பெரிய சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நான் போவேன்னா இப்போதைக்கு நம்ம கடலை எண்ணெயை மக்கள் ஏன் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. கடலை எப்படி உருவாகுது பாருங்கள்.
புரியுதுங்களா? அங்கே வந்து மரச்செக்கில் ஆட்டுறாங்களா? இப்போ கடலையெல்லாம் இதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்துட்டு அங்கே ஒரு இது இருக்குது. அங்கே மரச்செக்கா, கல் செக்கா, இரும்பு செக்கா, எக்ஸ்பெல்லரா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். எல்லாம் ஒரே விலையில் விற்க முடியாது. மரச்செக்கும் கல் செக்கும் ஒரு விலையில் விற்கலாம், இரும்பு செக்கில் வேறு விலையில் விற்கணும், எக்ஸ்பெல்லரில் வேறு விலையில். அப்போ நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சிக்கணும். அதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட்டு, நம்ம பேசுவோம். ஏன்னா நீங்கள் வேறு வீடியோ பார்க்குறதில்ல, நான் வேறு இவ்வளோ கத்திட்டு இருக்கிறேன், சரிங்களா? ஆனால் பாருங்கள், பார்க்குறவங்களுக்கு இது புரியும், சரிங்களா? நான் முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சிறப்பாக இதை பற்றி பேசுவோம், சரிங்களா? Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழிலல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். நன்றி.